இனிமே சிறுபான்மை என்கிற அந்த உளவியல் நோயை தூக்கி போட்டு நான் பெரும்பான்மை தமிழ் தேசிய இனத்தின் மகன், அந்த நிமிர்வு உனக்கு வரணும். இவன் வேணா சிறுபான்மைனா யார் சிறுபான்மைங்க? வா விளக்கு எப்படி சிறுபான்மைன்னு கேளு, தெரிச்சு ஓடிடுவான். நீ எவனாவது சிறுபான்மை நான் வந்து இதுக்குன்னு நீ நல்ல விலை உயர்ந்த செருப்பு போட்டிருந்தா வீணாக்காத, வீட்டுல கக்கூஸ் கழுவிட்டு வச்சிருப்பேல தேஞ்ச விளக்கு மாத்து கட்டை, அதை வச்சு அடிச்சிரு. வழக்குன்னு அவன் தான் அடிக்க சொன்னா அவனை போடுன்னு என்னைய சொல்லி மொத்தம் 26 விழுக்காடு தான் அவன் திமுகவுக்குன்னு தனியா வாக்கு. அதுல 20 நீ போட்ட அப்ப எவ்வளவு? அதை விட பெரிய கட்சி நான் 8.5 விழுக்காடு நான் வச்சிருக்கேன். அப்ப எப்படி 8.5 விழுக்காடு வச்சிருக்கேன்? நீ இங்க கிறிஸ்தவருக்கு இஸ்லாமிய போடாமலே வச்சிருக்கேன். நீ போட்டுருந்தீன்னு வச்சுக்க, நாட்டை நான் வச்சிருந்திருப்பேன். நீ வாழ்க்கை நிம்மதியா இருந்திருக்கும் உனக்கு. வாட்டு பை இன்னும் போட்டு சிறுபான்மைன்னு சிறுபான்மை உடனே சலுகைங்கிறது வெக்கமா இல்ல? பிச்சை எடுத்து வாழ்வது, இறந்துண்டு வாழ்வது ஒரு வாழ்வா? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகை இயற்றியான்கிறான் வள்ளுவ பெருமகனார். பிச்சை எடுத்து யார் நாட்டுல யாரா சலுகை கொடுக்கிறது? உனக்கு வேண்டியது உரிமை. சலுகை தர இவன் யார்? என்னைக்கு நீ சினந்து கிளந்து என்னைக்கு எழுவ? ஒரு தன்மான உணர்ச்சி வராம தலை நிமிர்வு எப்படி வரும்? எப்படி வரும்? சலுகை, போனஸ், இலவசம், மானியம், இதுல செத்து போச்சே இந்த இனம். என்னைக்கு உனக்கு யோ ஏன் உரிமைடாது? இந்த நாடு என்னது? இந்த நாட்டில் இருக்கிற வளம் எனக்கு. இதில் எல்லா உரிமையும் என்ன அடிப்படை உரிமை, கல்வி, மருத்துவம், குடிநீர், இதெல்லாம் என்னுடைய உரிமை. இது கொடுக்கிறது சலுகை, இலவசம். எவன் அப்பம் சொத்தடா வித்துட்டு வந்து கொடுத்தான்? என்ன சோழ பரம்பரை, பாண்டிய பரம்பரை, பாலா அப்படியே லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வித்துவிட்டு, சொத்தை வித்துவிட்டு, பொண்ணு மணி வைரத்தெல்லாம் வித்துவிட்டு கொண்டாந்து கொடுத்தான். நீ போட்ட பிச்சை தானடா அவனுக்கு. இதை வாங்கி வச்சுக்கிட்டு அவன் உனக்கு கொடுக்குறான்ட்டு 500 ரூபா கொடுக்குறான்னு வாங்கிட்டு 5 ஆண்டு கால வாழ்க்கையை அடமானம் வைக்கிற உங்களை என்ன பேசி திருத்துறது? உங்களுக்கு எதுக்கு பைபிள், எதுக்கு குர்ஆன், எதுக்கு பகவத்கீதை, எதுக்கு தேவாலயங்கள், எதுக்கு பள்ளிவாசல்கள், எதுக்கு ஜபம், எதுக்கு தொழுகை, எதுக்கு? சாராய விற்கிறான், அதை வந்து சகித்துக்கிற நீ. இதெல்லாம் இன்னையிலிருந்து இனிமே சிறுபான்மை பெரும்பான்மை எவனா சொன்ன செருப்பை கட்டி அடிச்சுன்னு சொன்ன நீ. நீ செருப்பு யாரா யாரா சிறுபான்மை, யாரா சிறுபான்மைன்னு கேளு, அவனை சொல்ல சொல்லு.
அதனால சிறுபான்மையின் பாதுகாப்பு என்பது இந்த திராவிட கட்சி தலைவர்களின் பாதுகாப்பு தான். அவர்களின் பாதுகாப்பு தான் சிறுபான்மை பாதுகாப்பு. என்ன சிறுபான்மை? நீ எல்லாம் என்ன அரேபிய நாட்டில இருந்து ஆப்பிரிக்கால இருந்து வந்து இறங்கிறீங்க? என்ன உனக்கு? மார்க்கமும் சமயம் தான் வந்தது, கிறிஸ்தவம் வந்தது, இஸ்லாம் வந்தது. நீ ஏற்றிருக்கிற காரணம் என்ன? காரணம் என்ன? ஐரோப்பாவில் தொடங்கிய அரேபியாவில் தொடங்கிய தோன்றிய இந்த சமயங்கள் இந்த நிலப்பரப்பில் பரவ காரணம் என்ன? உலகெங்கும் இவ்வளவு வேகமா பரவ, குறிப்பா இந்தியாவில் இந்த நிலத்தில் தோன்றிய பௌத்தம் எல்லா நாடுகளிலும் பரவிருக்கு. சீனம், இந்தோனேசியா, ஜப்பான், இலங்கை, இந்த நாடுகளிலெல்லாம் பரவிருக்கு. ஆனால் இவர்கள் தோற்றி இவர்கள் இந்த இந்து மதம்னு ஒண்ணு இருந்ததில்லை. அது ஒரு சொல் உருவாக்கப்பட்டது. சமணம், பௌத்தம், வைணவம், சௌவம், சீக்கியம், அந்த என்ன சொல்ற பார்சியம், இந்த மாதிரி மதங்கள் எல்லாம் கூட்டு, பொரியல், அவியல், முட்டை இதெல்லாம் சேர்த்து சாப்பாடுன்னு பேர் வச்ச மாதிரி இந்த சமயங்களை எல்லாம் சர் வில்லியம் ஜோன்ஸ் அந்த கல்கத்தாவினுடைய ஆளுநராக இருந்தவன், இவங்க திருப்பி திருப்பி பேசணும்னு எவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ, எவன் பார்சி இல்லையோ, அவன் கிறிஸ்தவன் இல்லையோ, அவன் இஸ்லாமியன் இல்லையோ, அவன்லாம் இந்துன்னு ஒரு சட்ட வரவே உருவாக்கிட்டு போயிட்டான். அதை கட்டியா அவன் முடிச்சுட்டான். இவன் அழுத்தத்துல அவன் என்னன்னா வெள்ளையா இருந்த உடனே இவங்கெல்லாம் நம்ம ஆரிய வம்சாவளி, நம்ம வம்சாவளி இவங்கெல்லாம் நினைச்சு அவன் என்ன பண்ணிட்டான், இவனுடைய மொழி தான் சிறந்ததுன்னு, இவனுடைய இலக்கியம் தான் சிறந்ததுன்னு மேக்ஸ் முல்லர்ல இருந்து எல்லாம் இவங்கெல்லாம் இந்த சர் வில்லியம் ஜோன்ஸ் எல்லாம் இது சமஸ்கிருத இலக்கியங்கள் தான் கொண்டு போனான். எல்லிஸ் வந்த பிறகுதான் அது மாறுது. ஜி போப்பு, எல்லிஸ், வீரமாமுனிவர், ஜோசப் இஸ்கெல்லாம் வந்த பிறகுதான் அது மாறுது. எல்லிஸ் தான் அதுல பெரும்பங்காற்றினார். அதுக்கு மூத்த ஒரு மொழியும் பெரிய தொன்மை இலக்கியம் கொண்ட ஒரு மொழி இருக்குடா, ஒரு இனம் இருக்குடான்னு அவர் தான் எடுத்துட்டு போனார். அவர் தான் திருக்குறளை அச்சில ஏத்தினார். நம்ம பாட்டனார் கந்தப்பனார் கொடுத்து ஓலைச்சுவடியிலிருந்து, அது தனி வரலாறு அது. அப்ப இவங்க அதனால வேண்ட பிடிச்சுக்கிட்டான். அத இறந்து போன மூத்த சங்கராச்சாரியார் இருக்கார்ல, அவரு பெரியவர், அவர் சொல்றாரு, வெள்ளக்கார வந்து நமக்கு இந்துன்னு ஒரு பொது பேர் வச்சானோ இல்லையோ நாம தப்புச்சோன்றப்பல எழுதியிருக்காரு. இவரு எழுதியிருக்காரு புத்தகத்துல, வேணா நான் எடுத்தோன்னா போட்டு விடுறேன் பகிரியில படிங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.